நான் வந்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கும்போது நான் பண்றதெல்லாம் சில பேருக்கு சில்லியா இருக்கலாம். ஆனா என்ன நான் சில்லின்னு தான் நினைப்பேன். Because நான் சில்லியா இருந்து என்னத்தை சாதிச்சிட்டேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு அழகான மனைவி, ஒரு அன்பான குழந்தை, ஒரு அழகான வீடு. அண்ட் என்ன நான் ரோட்ல நடந்து போனா அவங்க நிறைய பேர் மக்கள் வந்து என்கிட்ட வந்து கை குலுக்கி நீங்க ரொம்ப ஜென்யூனா இருக்கீங்க, such nice person அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அவ்வளோ பெருமையா இருக்கும், ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஸோ நான் சில்லியா இருந்து இதெல்லாம் நான் சாதிச்சிட்டேன். எனக்கு சில விஷயங்கள் கிடைக்கல, I don't care. நான் I feel this is my victory. So நீங்களும் சில்லியா இருந்து பாருங்க, மேபி உங்களுக்கும் எனக்கு கிடைச்சதெல்லாம் உங்களுக்கும் கிடைக்கும், எனக்கு கிடைச்ச பிளெஸிங்ஸ் உங்களுக்கும் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நான் இப்போ வீட்டுக்குள்ள போக போறேன், அங்கேயும் நான் சில்லியா தான் இருக்க போறேன். So see you and be silly.
இந்த வீடியோ அமித் யாருக்காண்டி ஷேர் பண்ணியிருக்காருன்னா சாண்ட்ரா காண்டி இன்டெரக்டாக ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ நேற்று அமித்தோட ஒய்ஃப் வந்து ஒரு ஸ்டோரி வச்சிருந்தாங்க. அந்த ஸ்டோரி வந்து யாரை பற்றி இருந்துச்சுன்னா சாண்ட்ரா பற்றி இருந்துச்சு. அமித்தோட ஒய்ஃப் ஸ்டோரியில் என்ன போட்டிருந்துச்சுன்னா அந்த வீடியோவில் சாண்ட்ரா வந்து சொல்கிறாங்க, அமித் பண்ணுறது எல்லாமே சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது, சில்லியாக இருக்குது, அவர் கேம் கெட்டு போனதுக்கு நான் காரணம்ன்றாரு, நான் பேசாதனால அப்படின்றாரு. இதெல்லாம் பார்க்குறப்ப வேடிக்கையாக இருக்குன்னு சொல்லிட்டு சாண்ட்ரா சிரித்து பேசியிருப்பாங்க. அதை ஷேர் பண்ணி thanks for exposing yourself, ஒரு நல்ல சொல், நீங்கள் வந்து கஷ்டத்தில் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு உங்க கூட இருந்தது தப்பா, இந்த மாதிரி ஒரு பர்சனுக்கு பிபிடி நல்லா சப்போர்ட் பண்ணுங்க, ஆளை விடுங்க, கேமர்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எமோஜி போட்டிருக்காங்க. அண்ட் ஹேஷ்டேக்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேம்ட்ரான்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டோரியை போட்டு கொஞ்ச நேரத்திலே அந்த ஸ்டோரியை டெலீட்டும் பண்ணிட்டாங்க. இப்போ அமித் வீடியோவா பதிலடி கொடுத்துருக்காரு. நான் எங்கே போனாலும் நைஸ் காயின்னு சொல்கிறாங்க, உங்களை அப்படி சொல்லுவாங்களா? அண்ட் அதே சமயம் நான் இந்த மாதிரி சில்லியாகவே இருந்துட்டு போகிறேன், இதனால எனக்கு நல்ல பலன் தான் கிடச்சிருக்கு, பட் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்டெரக்டாக அட்டாக் பண்ணியிருக்காரு.
பண்றதெல்லாம் சில பேருக்கு சில்லியா இருக்கலாம்.